நாங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை விரட்டி அடித்து திருப்பி ராஜபக்ச குடும்பத்தை கொண்டு வரவோ ரணில் விக்ரமசிங்க ஊழல் நிப்பாற்றம் வீண் செலவுகளை நிப்பாற்றம் என்று சொல்றாங்க தானே. ஒரு வருஷமாயிட்டு இந்த வீண் செலவுகளை நிப்பாட்டினவர்களுடைய செலவு மிச்சம் பிடிச்ச காசு எங்கன்றது எங்களுக்கும் பிரச்சனையா இருக்கு. சபாநாயகர் நான் எழும்ப மட்டக்களப்பில் ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்தது அன்றைக்கு. நான் எழும்பி வெள்ள மண்ணேகன் எழும்பி பேச இல்லை இல்லை இது முக்கியமான விஷயம் நீங்க இருக்க வேணுமென்றார். நான் சொன்னேன் சபாநாயகருக்கு, நீங்க வந்து இந்த வெள்ளத்துல அடைஞ்சு வந்து ஒரு உரிமற்ற மாதிரி பாராளுமன்றம் வந்தால், ஆனா எங்கட மக்களோட பிரச்சனைகளை வந்து நாங்கள் தீர்த்து கொள்ள இல்லாட்டி பிறகு இந்த அரசாங்கம் ஊழல்வாதியில பிடிச்சால் என்ன பிடிக்காட்டி என்ன?
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
என்னென்னா மிக முக்கியமாக வந்து இப்ப இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிகளவான மக்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் எங்கட கட்சியையும் என்னையும் நம்பிதான் வாக்களித்தவர்கள். நாங்கள் அதிகூடிய வாக்கால வென்றிருக்கிறோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக நாடு முழுவதும் இருக்கிற எல்லா மாவட்டங்களையும் சேர்ந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்தால் மக்களுக்கு நன்மை நடக்கும் என்று சொல்லி வாக்களிச்சிருக்கிறாங்க. தேசிய மக்கள் சக்தியிலே நாங்கள் குறை காணல. அவங்களோட போதைப் பொருள் கட்டுப்படுத்துறது இப்படியான விஷயங்களை நாங்களும் வரவேற்கிறோம். பாதாள கோஷ்டியை கட்டுப்படுத்துறது, கடந்த காலத்துல ஈஸ்டர் குண்டுவெடிப்பு போன்ற விடயங்கள்ல பயங்கரவாதிகளாக செயல்பட்ட எங்கட மாவட்டத்தில் இருக்கிற சில பயங்கரவாதிகளை எதிராக நடவடிக்கை எடுத்து இதெல்லாம் வரவேற்க வேண்டிய விடயங்கள். ஆனால் ஒரே ஒரு குறைபாடு இருக்கு என்னன்னு சொன்னால், இப்ப கடந்த ஒரு வருஷமா இப்ப என்ன சொல்றாங்க, ஊழல் நிப்பாற்றம், மோசடியை நிப்பாற்றம், போதை போதைப் பொருளை விடுங்க, ஊழல் நிப்பாற்றம், வீண் செலவுகளை நிப்பாற்றம் என்று சொல்றாங்க தானே. ஒரு வருஷமாயிட்டு இந்த வீண் செலவுகளை நிப்பாட்டினவர்களுடைய செலவு மிச்சம் பிடிச்ச காசு எங்கன்றது எங்களுக்கும் பிரச்சனையா இருக்கு. இப்ப கடந்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் தனிய நானூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான வேலை திட்டங்கள் இந்த மாவட்டத்தில் என்னுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக மாவட்ட செயலகம் பிரதேச செயலகம் ஊடாக வேலை நடந்திருக்கு. இன்றைக்கு நாங்கள் சில இடங்களில் போய் பார்வையிட்டாங்கள். திருச்செந்தூர்ல நாங்கள் கட்டி கொடுத்த ஒரு அன்னதான சபை, இன்றைக்கு நாங்கள் போய் பார்வையிட்டாங்கள். ஆலயங்கள் எங்கட மதஸ்தலங்களையும் நாங்கள் கட்டியெழுப்பு தானே வேணும், பள்ளிக்கூடங்களையும் கட்ட வேணும், ஆலயங்கள் புனரமைக்க வேணும். இப்போ ஏன் எங்கட இந்த வட்டாரத்தில் இருக்கிற எங்களுடைய கப்பலேந்திய மாதாவா கப்பலேந்திய மாதா கோயிலுக்கு காசு போட்டுனாங்க, மைதானத்துக்கு போட்டாங்க, வைரவன் கோயிலுக்கு போட்டாங்க.
வேற கப்பல் கிராமம் கிரவுண்ட் பைரவன்
கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஒரு ஐம்பது லட்சம், ஒரு முப்பது நாற்பது லூத்து மாதம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஐம்பது லட்சத்துக்கு மேலே நான் எந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில அது எந்த காசு இல்லை, உங்களோட வரி காசு நாங்கள் மத்திய அரசாங்கத்திலிருந்து பறிச்சு கொண்டு வந்து எங்களோட மக்களுக்கு கொடுக்குறோம்.
லூத்து மாதா.
ஆனால் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒரு ரூபா கூட எம்பி மேருக்கு இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இப்போ நிறைய இடங்கள்ல வந்து ஜேபி நியமனம், அதாவது இந்த என்ன சொல்ற ஜேபிக்கு சமாதான நீதிவான், அதுலேயும் நகர் பிரதேசங்களில் சமாதான நீதிவான்கள் இலகுவாக கண்டுபிடிக்கலாம். சில கிராமப்புறங்களில் சமாதான நீதிவான் ஒருவர் தேர்ட் ரிப்போர்ட்னு சொன்னால் அது ஒரு பெரிய கஷ்டம். அவ அந்த கிராம தேவையானவர்களுக்கு சமாதான நீதிவான் பதவி கூட இந்த பாராளுமன்றத்தை கொடுக்க இயலாது. ஏன் பாராளுமன்றத்தில் பேசவே விடுறாங்க இல்லை. கடந்த பாராளுமன்றத்தில் என்று சொன்னால் நீ புலி கத்தாத என்று சொல்லி சண்டை பிடிப்பாங்க. ஆனால் சண்டை பிடிச்சி பேசலாம். இதுல பேசுறேன்னு சொல்லி சொன்னால் நான் கண்டைக்கு சொன்னேன் சபாநாயகருக்கு, சபாநாயகர் நான் எழும்ப மட்டக்களப்பில் ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்தது அன்றைக்கு. நான் எழும்பி வெள்ள வண்ணேகன் எழும்பி பேச, இல்லை இல்லை இது முக்கியமான விஷயம் நீங்க இருக்க வேணுமென்றார். நான் சொன்னேன் சபாநாயகர் உங்களை போல இந்த வெள்ளத்துக்கு அழைச்சி இருந்தானே உரிமட்டைகள். நான் சொன்னேன் நான் சபாநாயகருக்கு, நீங்க வந்து இந்த வெள்ளத்துல அடைஞ்சு வந்து ஒரு உரிமட்டை மாதிரி பாராளுமன்றம் வந்தால் ஏன்னா தேசிய மக்கள் சக்தி என்ற அந்த அலையில வெள்ளத்துல அவர் மூன்றாவதா நாலாவதா புலனறுவு மாவட்டம் தெரிவு செய்யப்பட்டு சபாநாயகராக வந்தவர். நான் நான் அப்படி வேற இல்லை, உங்களோட அரசாங்கத்துடைய என்பிபி அலைய எதிர்த்து நின்று, என்பிபி சுனாமியை எதிர்த்து நின்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெண்டு வரலாறுல மட்டக்களப்பு மாவட்டம் அதிகூடிய வாக்கெடுத்து பாராளுமன்றம் வந்த எனக்கு எங்கட மக்கள் மட்டக்களப்பு மாவட்ட மக்களோட பிரச்சனை நீங்க கயக்க வேணாம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி தான் நான் பேசினேன். நான் இதை ஏன் சொல்றேன்னு சொன்னால், நாங்கள் அரசாங்கத்தை நல்ல விஷயங்களை வரவேற்கிறோம். ஆனா எங்கட மக்களோட பிரச்சனைகளை வந்து நாங்கள் தீர்த்து கொள்ள இல்லாட்டி பிறகு இந்த அரசாங்கம் ஊழல்வாதியில பிடிச்சால் என்ன, பிடிக்காட்டி என்ன? ஊழல்வாதியை பிடிப்ப இந்த அரசாங்கம் வேற என்ன சொன்னவங்க, ஆஹ் என்ன நாடு அது, உகாண்டா. உகாண்டா நாட்டுல மஹிந்த ராஜபக்ச குடும்பம் வந்து கொள்ளையடிச்ச காசு பதினெட்டு பில்லியன் அமெரிக்கன் டாலர் இருக்குன்னு சொன்னாங்க. பதினெட்டு பில்லியன் அமெரிக்கன் டாலர்ல பத்து வீதம் பத்து வீதம் இந்த நாட்டுக்கு நூத்தி எண்பது மில்லியன் வந்தாலே பத்து வீதம் சாரி ஒன்று தசம் எட்டு பில்லியன். சரி, ஒரு ஒரு வீதம் வந்தாலே எங்கட இந்த மாவட்டத்தில் இருக்கிற பல பிரச்சனை நாங்கள் முடிக்கலாம். ஒரு மில்லியன் அமெரிக்கன் டாலர்ண்டா முந்நூறு மில்லியன் இலங்கை ரூபா ஒரு மில்லியன். அப்ப எங்களுக்கு அதுல ஒரு ஒரு வீதம் வந்தாலே பதினெட்டு மில்லியன்ல அதை முந்நூறு அளவு பேருக்குன்னா எத்தனை கோடிக்கணக்கில் வரும். இந்த சனசமூக நிலையம் எல்லாம் வந்து எங்கள்கிட்ட கேட்க தேவையில்லை. ஆனா நாங்க மக்கள் எதிர்பார்த்து வாக்களிச்சது அதுகள். இந்த வரவு செலவு திட்டம் வரப்போகுது. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கிறேன்னு சொன்னாங்க. நான் நினைக்கிறேன் சில அரசு ஊழியருக்கு போன வருஷம் நூத்தி ஐம்பது ரூபா தான் அதிகரிச்சவங்க. உங்களுக்கு எவ்வளவு வந்தது? உங்களுக்கு எவ்வளவு கூட்டம் உங்களுக்கு? இவருக்கு இந்த அதி அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் எங்களோட மாநகர சபை உறுப்பினராகவும் இருக்கு, சாரி அவர் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸராகவும் இருக்கிறார், மாநகர சபை உறுப்பினராக இருக்கிறார். எவ்வளவு கூட்டம் அவருக்கு? முந்நூறு ரூபா தான் சம்பளம் கூட்டிருக்கு. பாவம் அவர் வாக்களிக்கலான இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு. ஆனா தென்னிலங்கையில இப்படியான ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸராக இருக்கிற இவங்கள் எல்லாம் இவங்கள் வந்தா ஆறு மாதத்துக்கு சம்பளம் உயர்த்த போறாங்கன்னு நம்பி வாக்களிச்சவங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னால், இந்த வருடத்துக்குள்ள நாங்கள் அரசாங்கம், நாங்கள் ஒருவரும் புலியா நிற்கக்கூடாது. நாங்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை விரட்டி அடிச்சு திருப்பி ராஜபக்ச குடும்பத்தை கொண்டு வரவோ ரணில் விக்ரமசிங்க எங்களுக்கு அது தேவையில்லை. எங்கட மக்கள் முகம் இன்றைக்கு நான் எத்தனை இடத்த போய் வாரேன், வார பிரச்சனை இல்லை. இப்ப சும்மா இந்த எங்க போன் எங்க இந்த இடங்கள்ல வந்து எங்கட மக்கள் கொடுத்த சில கோரிக்கையில சொல்ல போனா ஆறு எண்பதில் வந்து ஒரு பிரதேசத்தில் வந்து லைட், சோலார் லைட் போடுற பிரச்சனை. நாவக்குடால வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட் சம்பந்தமான பிரச்சனை. நான் சும்மா சொல்கிறேன், நாவக்குடால எம்சி சாரி எம்சி இல்லை ட்ரைனேஜ் சம்பந்தமான பிரச்சனை. நொச்சி முனையில் சில ஒரு ஒரு பெண் தலைமை தாங்கும் குடும்பங்கள், பெண்கள் கூடுதலாக இருக்கிற அமைப்புகள் வந்து மிக்சர் தாங்கள் உற்பத்தி செய்கிறாங்க, செய்ய போகிறாங்க. அதாவது பேக்கிங் செய்கிறதுக்கான அந்த காசை வந்து ஒதுக்கித்தாங்க. பிறகு பாஸ்கெட் பால் கோர்ட் ஒன்றுக்கு பிரச்சனை. அப்போ இதெல்லாம் இந்த நான் போய் சொல்லி இதெல்லாம் இப்போ இன்றைக்கு வந்து நோட் பண்ண வந்த விஷயங்கள் கடிதங்கள் எழுத போகிறோம். அப்போ இந்த பிரச்சனை மக்களோட பிரச்சனை நாங்கள் தீர்த்து கொடுக்கலன்னு சொன்னால் நாங்கள் மக்கள் பிரதிநிதியாக என்னதுக்கு இருக்கணும். அப்போ இந்த காரணங்களுக்காகத்தான் நாங்கள் அரசாங்கத்தோட சண்டை பிடிக்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா எங்களுக்கு வர வேண்டிய பங்கை, எங்களோட மக்களோட வரி காசு எங்களுக்கு வர வேண்டிய பங்கை நாங்கள் எங்களோட மக்களுக்காக பறிச்சாத எடுத்துட்டு வரணும். இல்லாட்டி எங்களுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் வேறு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ அதால நாங்கள் வந்து இந்த மக்கள் சந்திப்புல நாங்கள் நடாத்தி வர்றது என்றால் இந்த வரவு செலவு திட்டம் வரப்போகுது. வேற இன்னொரு விஷயம் இருக்கு. வரவு செலவு திட்டத்துல இப்ப ஐயா சனசமூக நிலையம் சம்பந்தமாக பேசியிருக்கிறார். அதுல வந்து ஐயா எதிர்பார்க்கலாம், நான் வந்து நாளைக்கு பார்லிமெண்ட்ல பேச வேணும், நாளை அன்றைக்கு பேச வேணும். அதுக்குரிய ஒரு விவாதம் பொருள் வரைக்குள்ள நாங்கள் பேசலாம். சில எம்பி மேர் இருக்கிறாங்க எப்படி என்று சொல்லி சொன்னால், ஏதாவது ஒன்று எழுதிட்டு வந்தா அது அன்றைக்கு வந்து மீன்பிடி அமைச்சின்ற விவாதமா, விவசாய அமைச்சின்ற விவாதமா, இல்லாட்டி நிதி அமைச்சின்ற விவாதமாண்டு இல்லை. அவங்க எழுதிட்டு வாரதா அன்றைக்கு அவ்வளவுதான். சிலாக்கள் எழுதிட்டு வாராக்களும் தயார்படுத்தி வாராக்களும் இருக்கிறாங்க. நான் அப்படி செய்யலாம். அப்ப இந்த வரவு செலவு திட்டத்துல வந்து எங்களோட மக்களோட குறைபாடுகளை நாங்க முன்வைப்போம். இப்போதைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் செய்யக்கூடியது உங்களோட சார்பில் குரல் எழுப்புறது. நீங்க பார்த்திருப்பீங்க, மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களுக்கு போனால் முந்திருந்த மாதிரி சண்டை இல்லை. ஏண்டா முந்திருந்த ஆக்களோட சண்டை பிடிக்க வேணும்னு சொன்னா முழுதும் கள்ள கள்ள கூட்டம். இவங்கள் களவுல கொஞ்சம் இன்னும் எனக்குண்டா இவங்க களவெடுக்கிற மாதிரி இன்னும் தெரியல. இவங்க ஒரு சிலர் மட்டக்களப்பை சேர்ந்தாக்கள் ஒரு சிலர் களவுகள் ஈடுபடுறதாக எங்களுக்கு தகவல் ஒன்றெண்டு வருது. அதை உறுதிப்படுத்தாம நாங்கள் சொல்லலாதானே. ஆனா தென்னிலங்கையில நிறைய பேர் களவெடுக்கிறதாக குற்றச்சாட்டு இருக்கு. நானும் பாராளுமன்றத்தை சில இதில் வெளிப்படுத்தியிருக்கிறேன். ஆனா முந்தி அப்படி இல்லை. முந்தி உங்களுக்கு தெரியும் தானே, இந்த பிரதேசத்தில் இருக்கிற எட்டு ஏக்கர் காணியை பிடிச்சி அடைச்சது, போராட்டம் எல்லாம் ஏதாவது ஊழல். நாங்களும் எத்தனை தரம் போய் பார்த்துருக்கோம் என்ன. அப்ப இன்றைக்கு அதுகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கப்பே மாவட்ட கூட்டங்கள்ல சண்டை இல்லை. ஆனா நாங்க சில விஷயங்களை அரசாங்கத்துடன் நாங்கள் மாவட்ட மட்டத்தில் நாங்கள் தான் பிரச்சனை முன்வைக்கிறோம். அதை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செய்வோம்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.